வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ககால யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. இது வந்து எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய யோகம், இயற்கையிலேயே அதிக தைரியத்தை கொடுக்கக்கூடிய யோகம். துணிவே துணை, வீரமே ஜெயம், இந்த மாதிரி வாக்கியங்கள்லாம் இந்த யோகம் உள்ளவர்களுக்கு தான் பொருந்தும். So strong, bold, cunning, leads large army. பெரும் படையவே திரட்டி கொண்டு போய் நியாய நியாயத்துக்காக போராடுவாங்க. லீட்ஸ் லார்ஜ் ஆர்மினா இன்றைக்கி அந்த காலம் மாதிரி, புராண காலம் மாதிரி ராஜாக்கள் இதெல்லாம் இல்லை, படைகளெல்லாம் கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி இல்லை. நியாயத்துக்காக பெரும் கூட்டத்தை திரட்டி ஒன்று திரட்டி போவாங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு இந்த யோகம் இருந்தால் நல்ல அமைப்பு வரும் அவர்களுக்கு. அதே மாதிரி போட்டி தேர்வுகளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பை தரும். இந்த காலத்தில் எதிரிகள்ங்கிறது நம்ம போட்டியாளர்கள், காம்படிட்டர்ஸ் தான் எதிரிகளாக நம்ம பாவித்து பார்க்குறோம். அப்போ அவர்களிடம் ஜெயிக்கக்கூடிய தன்மை. இதே பெரிய கம்பெனியில் நல்ல ஒரு மேனேஜர் லெவல், மேனேஜ்மெண்ட் லெவலில், டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டில் இருக்காங்க, இந்த யோகம் இருக்குன்னா அவங்களுக்கு எப்போவுமே சக்ஸஸ் வந்துகிட்டே இருக்கும், தோல்வியே பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு யோகம். இதுக்கு விதி என்ன அப்படின்னா, ஜாதகத்தில் சிம்பிளாக பார்க்கணும்னா குரு எங்கே இருக்கோ அந்த இடத்திலிருந்து இந்த நான்காம் அதிபதி, சிம்ம லக்னத்துக்கு நான்காம் அதிபதி செவ்வாய், அப்போ குருவுடன் செவ்வாய் இருப்பது அல்லது கேந்திரத்தில் இருப்பது, குருவிலிருந்து நான்காம் இடத்தில், ஏழாம் இடத்தில் அல்லது பத்தாம் இடத்தில் இந்த செவ்வாய் இருக்குது. நான்கு கூடியவனும் குருவும் கேந்திரத்தில் இருந்தாலே போதும். லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.